இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி இருபது ஜூன் செவ்வாய்க்கிழமை. இன்று அஷ்டமி, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆர்வம், ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஜெயம், கடகம் புகழ்ச்சி, சிம்மம் பக்தி, கன்னி வாழ்வு, துலாம் இன்பம், விருச்சிகம் லாபம், தனுசு வெற்றி, மகரம் பரிவு, கும்பம் உற்சாகம், மீனம் ஆதாயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.